எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு ஒன்றைக்கு ஒன்று வரும். பக்கத்தில் உள்ள பெல்லையும் அழுத்துங்க. வாங்க, இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கொஞ்சமாக சோம்பு இதை போட்டு தாளிச்சு. நான் பெரிய வெங்காயமாக 3 கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடிசாக. வெங்காயத்தை எவ்வளோ பொடிசாக கட் பண்ண முடியுமோ அப்படி கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு கிரேவி நல்லா கிடைக்கும். கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கணும்னா வெங்காயம் சீக்கிரம் வதங்குங்க. நம்ம வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடலாம். 2 தக்காளி எடுத்திருக்கேன், ஒரே ஒரு மிளகாய், கொத்தமல்லி. இது மூணையும் நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, நல்லா அரைச்சாச்சு. நான் ஒரு 5 முட்டை எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம எப்படி கட் பண்ணிக்கலாம். இதேமாரி எல்லா முட்டையும் கட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நான் தட்டி வச்ச இஞ்சும் பூண்டும் போட்டுக்கிறேன். நீங்கள் பேஸ்ட்டாக இருந்து கூட போட்டுக்கோங்க. என்கிட்ட பேஸ்ட்டாக இல்லை, அதனால நான் தட்டி போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிருச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்கேன் தக்காளி விழுதை போட்டுக்கிறேன். பச்சை மிளகாய், தக்காளி, புளி, கொத்தமல்லி இதோட பச்சை வாசனையெல்லாம் நல்லா போட்டுங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம்.
மிளகாத்தூள் நான் ஒரு அரை ஸ்பூன் தாங்க போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாய் அரைச்சிருக்கோம். அரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், மிளகுத்தூள் அரை ஸ்பூன், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், சீரகத்தூள், கரம் மசாலா ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம வதக்கிக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஏன்னா மிளகுத்தூளும் உரைக்கும், காரமாக இருக்கும். பச்சை மிளகாயும் அரைச்சிருக்கோம். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெயிலேயே ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிட்டு அப்புறம் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி இதுக்கெல்லாம் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் கொஞ்சம் திக்காக வச்சுக்கோங்க. சாதத்துக்கு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் கொஞ்சம் தளர்வாக வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சப்பாத்திக்கு தான் வச்சுருக்கேன். இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம முட்டையை சேர்த்துக்கலாம். நல்லா மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டுடலாம். பாருங்கள் எப்படி நல்லா கொதிக்குதுன்னு பார்க்குறதுக்கே அழகாக இருக்குங்க. வா, செமையாக இருக்குது, வாசனையும் சூப்பராக இருக்குது. இதை நம்ம அப்படியே சாதத்துக்கும் சாப்பிட்லாம். இட்லி, தோசை, சப்பாத்தி இதுக்கு சாப்பிட்லாம். நம்ம வெரைட்டி ரைஸ், வெஜிடபிள் ரைஸ் எல்லாம் பண்ணுறோம் இல்லையா, அதுக்கும் இதை சாப்பிட்லாம்.
நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி அளவுகளோடு செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Hi friends, வாங்க இன்றைக்கி முட்டை தொக்கு தான் பண்ண போகிறேன். முட்டை தொக்கு கிரேவி வேணாலும் வச்சுக்கலாம். ஈஸியாக இருக்கும், ஈஸியாக செஞ்சிடலாங்க. இதை பாருங்கள், இட்லி தோசை எதனாலும் வச்சு சாப்பிட்லாம், சாதத்துக்கும் சாப்பிட்லாம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்களும் இந்த அளவுகளோட.